ஏர்லியர் ஸ்டேஜஸ் எவ்வளோ சீக்கிரம் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோமோ, ஒரு மனநல மருத்துவராக நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, இவங்களுக்கு வந்து சில விஷயங்களை வந்து மறந்துட்டு திரும்ப திரும்ப கேட்குறாங்க. இந்த மாதிரி நீங்கள் சின்ன சட்டில் சேஞ்சஸ் பார்க்கும்போதே முதியோர்களுக்கு ஏற்படும் கொடிய நோயான dementia பற்றி பார்த்துட்டு வரோம். இந்த எபிசோடில் dementia வை எப்படி நம்ம டயக்னோஸ் பண்ணுறது, அதாவது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். மறதி வியாதிக்கு வந்து ட்ரீட்மெண்ட் வந்து எல்லா ஸ்டேஜஸ்லையுமே வந்து பார்த்தோன்னா, ஏர்லியர் ஸ்டேஜஸ் எவ்வளோ சீக்கிரம் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோமோ அவ்வளோ பெனிஃபிட்ஸ் நமக்கு வந்து இருக்குது. இதுக்கு க்யூர் கிடையாது. மெயின் திங் வந்து இதை வந்து கம்ப்ளீட்டாக குணமாக்க முடியாது. பட் இவங்களோட ஒரு சில விஷயம், ஒரு சில பேட்டர்ன்ஸை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணி அவங்களோட அன்றாட வேலைகளை அவங்க பார்த்துக்கிற அளவுக்கு மெயின்டைன் பண்ணி அவங்களுக்கு வந்து ஓரளவுக்கு ஒரு இண்டிபெண்ட் லைஃப்பை அமைச்சு கொடுக்க முடியும். மனநல மருத்துவரை எப்போ அணுகணும் அப்படின்றது தான் ஒரு கேர் கிவர்ஸ் வந்து ரொம்ப தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து அவங்க வீட்டில் வந்து இந்த சிம்டம்ஸை நீங்கள் பார்க்குறீங்க, இந்த மாதிரி சில விஷயங்களை வந்து மறந்துட்டு திரும்ப திரும்ப கேட்குறாங்க, இந்த மாதிரி நீங்கள் சின்ன சட்டில் சேஞ்சஸ் பார்க்கும்போதே நீங்கள் வந்து ஒரு எவால்வேஷனுக்கு உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸோ இல்லை கூட்டிகிட்டு வந்துடணும். ஒரு மனநல மருத்துவராக நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, இவங்களுக்கு வந்து ஒரு செட் சர்டன் டெஸ்ட் பண்ண வேண்டியது இருக்கும். dementia க்கு வந்து ரிவர்சிபிள் காசஸ்ன்னு சொல்லுவோம். இது ஆக்சுவலி வந்து மறதி வியாதி இல்லாமல் மறதி வியாதி மாதிரியே ப்ரெசென்ட் ஆகக்கூடிய சில காசஸ் இருக்குது. அந்த காசஸ் பார்த்தீங்கன்னா டெஃபிஷியன்சி, வைட்டமின் டெஃபிஷியன்சி, அதுக்கப்புறம் மருந்து ட்ரக்ஸ்னால வர காம்ப்ளிகேஷன், இது அப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து கேன்சர் இருக்கலாம், இதனால் மூளையில் ஏதாவது ஒரு பாதிப்பு இருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான கண்டிஷன்ஸை வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டே வந்து ட டயக்னோஸ் பண்ணணும். டயக்னோஸ் பண்ணிவிட்டு அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணோன்னா இந்த சிம்டம்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக சரி பண்ண முடியும். இது ரிவர்சிபிள் காசஸ்க்கு. இப்போ அதுவே நம்ம ஃபுல் ப்ளோன் dementia, dementia தான் ப்ராப்ளம் அப்படின்ற போது இதை வந்து க்யூர் பண்ண முடியாது. டயக்னோசிஸ்க்கு வந்து நாங்கள் dementia வை பொறுத்த வரைக்கும் கிளினிக்கல் டயக்னோசிஸ் தான். நாங்கள் மனநல மருத்துவராக நாங்கள் பார்த்து அவங்கள அசஸ் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு சில இமேஜிங் டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணி என்ன டைப் ஆஃப் dementia அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.